என்ன தம்பி, நாட்டோட எதிர்காலமே நீங்க தான், ஓட்டு போட மாட்டேன்றீங்க?
இத்தனை வருஷம் ஓட்டு போட்டு என்ன மாறி இருக்கு? அண்ணா, மக்களுக்கு நல்லது பண்ண ஒரு அரசியல்வாதி சொல்லுங்க.
ஏன் இல்ல? இதே இடத்துல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சைக்கிள்ல டீ வித்துக்கிட்டு இருந்தேன். கடன் வாங்கியாவது ஒரு கடை போடலான்னு ஆசைப்பட்டேன். ஒருத்தன் கூட கடன் தரலையே. என் வாழ்க்கை அந்த சைக்கிள்லயே போயிடுமோன்னு பயமா இருந்துச்சு. அப்பதான் பிரதமரோட அந்த முத்ரா திட்டத்தை பார்த்தேன். என்னையும் நம்பி கடன் தந்தாரு. இன்னைக்கு ஒரு கடையை வச்சு கௌரவமா வாழ்ந்துட்டு இருக்கேன். டிஜிட்டல் இந்தியா, இதையும் அவர் தான் கொண்டு வந்தாரு. வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
கோவையில் தமிழக பாஜக மாநில தலைவர் annamalai பிரச்சாரம் செய்து வருகிறார். அதனை நேரலையில் பார்க்கலாம்.
நான் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு வேண்டுகோள் விடுத்தேன். நம்ம தலைவர்களுக்கு உங்களுடைய பலம் தேவைப்படுகிறது. களத்திலே நீங்கள் வர வேண்டிய நேரம் இது. நீங்க நினைக்கக்கூடிய அதே தேசிய கொள்கைகள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கு. அதனால் நீங்கள் இந்த முறை தேசியத்தின் பக்கம் வர வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தேன். அதை ஏற்றுக்கொண்டு அண்ணன் பெரியசாமி அவர்கள் நம்மோடு இணைந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய சிறப்பு நன்றிகளும் வணக்கத்தையும் தெரிவித்து, சொல்லியர்பவன் செல்லமுத்தையா எங்கட ஒன்னே ஒன்று தான் கேட்டார், அண்ணன் ஆதரவு கொடுங்கடான்னு கேட்டேன். நீ annamalai நல்லா நிறைவேற்றுறேன்னு சொல்ல ஆதரவு கொடுக்குறேன். அண்ணன் ஆதரவு நிறைவேற்றுறேன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஆதரவு கொடுத்திருக்காரு அண்ணன். எல்லா விவசாய ஐயா தெரியும், நம்ம ஏரியால விவசாய சங்கம், விவசாய கட்சி, விவசாயி ஒருத்தர் அரசியல் பேசுறாருன்னா செல்லமுத்தையா நம்மோடு இருக்கின்றார்கள். அவருக்கு நன்றி தெரிவித்து, இங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சபாபதி அவர்கள், ஒன்றிய மகளிர் அணி தலைவர் தமிழ்ச்செல்வி ஆறுமுகம் அவர்கள், ஒன்றிய செயற்குழு உறுப்பினர் குணசேகரன் அவர்கள், விஜயகுமார் அவர்கள், கிளை தலைவர்கள் கிருஷ்ணராஜ் அவர்கள், ஆறுமுகம் அவர்கள், ஈஸ்வரமூர்த்தி அவர்கள், சோமசுந்தரம் அவர்கள், வடிவேல் அவர்கள், நம்மோடு வந்திருக்கக்கூடிய எல்லா கூட்டணி கட்சியினுடைய அன்பு தலைவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். மிக முக்கியமாக நம்முடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய SRA Senthilkumar அண்ணன் அவர்கள், OPS அணியிலிருந்து வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்கள், எல்லா கூட்டணி கட்சியினுடைய நிர்வாகிகள், IJK கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க ஐயா. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த பகுதியினுடைய நிர்வாகி இருக்கக்கூடிய பரமசிவன் அண்ணன் இருக்காங்களா? பரமசிவனுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க. நான் பரமசிவனுக்கு அண்ணனுடைய தொண்டர்கள் எல்லோத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து 2 நாள் தான் என்ன இருக்கு. 2 நாள் என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். திமுக காரன் 70 வருஷமா பண்றதுதான், புதுசா எதுவும் பண்ண மாட்டாங்க. லைட் ஆஃப் பண்ண 500 ரூபாய் பணத்தை கொடு, அதை கொடுத்து போயிட்டாங்களா? 500 1000 அண்ணன். உங்க பணம் உங்களுக்கு வந்துருச்சு, அது என்னங்க, அதெல்லாம் தப்பு கிடையாது, நம்ம பணம் தான் நம்மளுக்கு வந்துச்சு. ஆனா உங்க வீட்டு பிள்ளை annamalai, அதை நீங்க மறந்துடக்கூடாது. உங்க வீட்டு பிள்ளை annamalai என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அன்பு சகோதர சகோதரிகளே, தாமரை சின்னம் முதல் பட்டன் EVM machine 70 ஆண்டு காலமாக இதையே திமுக காரன் செய்யறான். அது ஒண்ணு நீங்க எல்லாம் வருத்தப்படாதீங்க, அதையெல்லாம் நாங்க சரி பண்ணி கொடுத்துறோம். மக்களுக்கு ஒரு முறை நேர்மை அரசியலை கொண்டு வந்துட்டா மக்களுக்கு நம்பிக்கை வரும். ஏன்னா மக்களுக்குமே நம்பிக்கை இல்லை, மாத்தி மாத்தி போட்டு அப்படித்தான் இருக்கிற நீ இல்லைங்களா? 2 டைம் மாத்தி போட்டா 2 பேர் அப்படித்தான் இருக்கிறீங்கன்னு. ஆனால் இந்த முறை உங்கள் வீட்டு பிள்ளை annamalaiக்கு நீங்கள் வாய்ப்பளிக்க வேண்டும், தாமரை சின்னத்திற்கு நீங்கள் வாய்ப்பளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வந்தவர்கள் எல்லோருக்கும் நன்றி சொல்லி என்னுடைய பேச்சை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
கோவை நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் annamalai தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட காட்சிகளை பார்த்தோம். தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம்.